பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாகன ஏ ஆலமரம் ஆலமரம் அங்கே விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே. வாகன ஏ ஆலமரம் ஆலமரம் எம்மா ஆலமரம் அங்கே விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே. வயலோரம் நான் இப்போ வாய்க்கா வச்சேன், வரப்பு வச்சேன், அப்படியே வாய்க்கா வச்சேன். இப்போ வந்த மழை இப்போ வந்த மழை போயிருச்சு தன்னே நன்னானே தானே நன்னானே ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே. விழுத விட்டு நான் இப்போ கீழறங்கி கீழறங்கி நான் மட்டும் கீழறங்கி என் விதிய முடிக்க போறேன் தன்னே நன்னானே தானே நன்னானே ஏ தன்னே நன்னானே தானே.